தற்போது நம்முடன் இணைப்பில் தவெகவை சேர்ந்த நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைப்பில் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு விஜயனுடைய பரப்புரை அப்படிங்கிறது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான விஷயங்களை இன்று விஜய் பேசுவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது?
இல்ல, பாண்டிச்சேரி பயணம் ஒரு புதிய அத்தியாயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர் என்ன பேசுவார் என்பதை என்னாலே அனுமானிக்க முடியாது. ஆனால் ஒரு உண்மையை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். தமிழியக்கம் கண்ட பாவேந்தர் பிறந்த மண்ணில் விஜய் இன்றைக்கு கால் எடுத்து வைத்திருக்கிறார். உப்பளம் கடற்கரையில் தவெக என்கிற கப்பல் இன்றைக்கு நங்கூரம் போட்டு நின்று கொண்டிருக்கிறது. அவர் என்ன பேசுவார் என்பதை விட பாண்டிச்சேரி அரசியலில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் 1977 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவர் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கு முன்னால் அதிமுக ஆட்சி அமைத்த இடம் பாண்டிச்சேரி. அன்றைக்கு முதலமைச்சராக முடிசூட்டப்பட்டவரின் பெயர் ராமசாமி. இன்றைக்கு அதிமுக பாண்டிச்சேரியில் இல்லை. அதனுடைய கணக்கை தொடங்க பிஜேபி கட்சி அனுமதிக்கவில்லை. பிஜேபி என்கிற பிசாசு இன்றைக்கு அதிமுகவை அங்கே அழித்து விட்டது. நியமன உறுப்பினர்களை நியமித்து அங்கே ஒரு போலித்தனமான ஆட்சி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்காக நடைபெறுகிற ஆட்சி அங்கே அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இப்பொழுது தவெக தலைவர் விஜய் அங்கே சென்றிருப்பதன் மூலம் மக்கள் திலகம் எம்ஜிஆரை போல பாண்டிச்சேரியிலும் விஜய் கட்சி, அதாவது தவெக கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது. அதற்கான தேவை வந்திருக்கிறது. நீண்ட காலமாக பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றி வாய் திறக்க மறுக்கிறது ஒன்றிய அரசு. இன்றைக்கு காஷ்மீரை மூன்றாக உடைத்தார்கள். இப்பொழுது பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை கேட்டால் தர மறுக்கிறார்கள். அந்த குரலுக்கு வலிமை சேர்ப்பார் விஜய். ஆகவே பாண்டிச்சேரியிலும் தவெக ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு சமீபித்துக் கொண்டிருப்பதாகவே நான் நம்புகிறேன். இன்றைக்கு கூடியிருக்கிற கூட்டத்தை பார்த்து நானே மெய்சிலிர்த்து போனேன். பாண்டிச்சேரியின் வரலாற்றில் இந்த கூட்டம் என்றென்றும் நினைவு கூறப்படும் கூட்டமாக இருக்கும். ஆகவே விஜய் அவர்கள் என்ன செய்தி சொல்ல போகிறார்கள் என்பது அவர் பேச்சை முடித்ததற்கு பிறகு நாம் விவாதிக்கலாம்.
ஐயா, உங்களுடைய அரசியல் அனுபவத்திற்கு நீங்க நிறைய தலைவர்களை பார்த்திருப்பீங்க. அதுல தவெக தலைவர் விஜய்க்கு இருக்கக்கூடிய தனி சிறப்புகளா நீங்க என்ன விஷயத்த பார்க்கறீங்க?
அவருடைய தனி சிறப்புகள் என்பது ஒரே நேரத்தில் பாஜகவை டெல்லி எஜமானர்களை பார்த்து கொள்கை எதிரி என்றும், தமிழ்நாட்டின் தர்பாரில் இருக்கிறவர்களை பார்த்து அரசியல் எதிரி என்றும், ரெண்டு அரசாங்கத்தை ஒரே நேரத்தில் துணிச்சலாக எதிர்க்கிற தவெக தலைவர் விஜயினுடைய போர்க்குணத்தை நான் வியந்து பார்க்கிறேன். இது எந்த தலைவருக்கும் இல்லாத துணிச்சல். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியும் என்று நிரூபிக்கிறார். மக்கள் திலகம் எம்ஜிஆருக்காவது கூட்டம் இரவில் வரும், பொதுவாகவே கூட்டம் இரவில் தான் நடக்கும். ஆனால் இன்றைக்கு இரவை பகலாக்கி காட்டியிருக்கிறார் விஜய். இப்பொழுது தவெகவின் வானத்தில் நட்சத்திரங்கள் காலையிலே உதயமாகின்றன. இது தமிழ்நாட்டு வரலாற்றில், பாண்டிச்சேரி வரலாற்றில் இது ஒரு அதிசயம். அதை இன்றைக்கு அவர் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அதை தாண்டி தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு வியக்கத்தகுந்த மாற்றத்தை, ஒரு மாற்று அரசியலை முன்னெடுத்த வைகோ தோற்றுப்போனார், கேப்டன் விஜயகாந்த் தோற்றுப்போனார், கபில்சலம் கருப்பையா மூப்பனாரின் பிள்ளை ஜி.கே. வாசன் தோற்றுப்போனார், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் தோற்றுப்போனார், உலக நாயகன் கமலஹாசன் தோற்று போனார். இவர்களெல்லாம் தோற்றவர்கள். வென்றவர்கள் வரிசை என்று வருகிற பொழுது வெல்லப் போகிறார் விஜய் என்பதை அவர் தமிழ்நாட்டுக்கு சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மாற்று அரசியலுக்கு இன்றைக்கு ஒரு மகத்தான வடிவத்தை தருகின்ற ஒரு காவிய நாயகனாக தமிழ்நாட்டு மக்களால், பாண்டிச்சேரி மக்களால் விஜய் அவர்கள் கருதப்படுகிறார்கள்.
தற்போது இப்போ திமுக உட்பட பல்வேறு கட்சிகளுமே ஒரு விஷயத்த சொல்றாங்க, விஜயனுடைய கூட்டத்திற்கு வரக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது வாக்குகளாக மாறாது, ரசிகர்கள் கூட்டமாக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. நீங்க திரும்பவும் ஒரு விஷயத்த சொல்லிருக்கீங்க, கூட்டம் அதிகமாக இருக்கு அப்படின்னு. இந்த கூட்டம் எல்லாம் வாக்குகளாக மாறுமா ஐயா?
ஓட்டாக மாறாது என்று பல பேர் கற்பனையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது கற்பனை. ஓட்டாகவும் மாறும், எதிரிகளுக்கு வேட்டாகவும் மாறும். ஒரு நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கிறவர்கள் இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்கள் இன்றைக்கு வேற எந்த கட்சியிலும் இல்லை, விஜய் அவர்கள் தலைமை தாங்கி இருக்கின்ற தவெகவுக்கு மட்டும்தான் இருக்கிறார்கள். இதெல்லாம் விசிலடிச்சான் குஞ்சுகள் என்று எம்ஜிஆரையும் அன்றைக்கு சொன்னார்கள். அந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் தான் 13 ஆண்டு காலம் எம்ஜிஆரை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக உட்கார வைத்தார்கள். இன்றைக்கு விஜயினுடைய தம்பிகளை அணில் குஞ்சுகள் என்று சொல்கிறார்கள். இந்த அணில் குஞ்சுகள் தான் தமிழ்நாட்டின் அரியாசனத்தில் விஜயை அமர்த்தப் போகிறார் என்பதை நாடு பார்க்க போகிறது.
புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வந்து பாஜக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. இந்த நிலையில தவெக பொதுக்கூட்டம் அங்க நடைபெறக்கூடிய நிலையில பாஜகவை எதிர்த்து விஜய் அவர்கள் பேசுவார்னு எதிர்பார்க்கலாமா?
எதிர்த்து பேச வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். எதிர்த்து பேசுவாரான்னு தெரியல. அது ஏன்னா சப்ஜெக்ட் அவங்களதான் பேசணும். என்ன கேட்டா என்ன பேச போறாருன்னு என்னால அனுமானிக்க முடியல.
இணைப்பில் இணைந்து விரிவான தகவல்களை தந்தமைக்கு நன்றி ஐயா.